சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனம் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனா மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி வந்து குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு எட்டு ஆதாயம், பதினான்கு விரயங்கள் ஏற்படுகின்றது. ஆதாய விரயங்கிறத வந்து விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க.
இது பொதுவான ஒரு விஷயம். இது ரிஷப ராசிக்கு ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம், மிதுன ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், கடக ராசிக்கு ஐந்து ஆதாயம் பதினோரு விரயம், சிம்ம ராசிக்கு இரண்டு ஆதாயம் பதினான்கு விரயம், கன்னி ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், துலா ராசிக்கு இரண்டு ஆதாயம் எட்டு விரயம், விருச்சிக ராசிக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம், தனுசு ராசிக்கு பதினொன்னு ஆதாயம் ஐந்து விரயம், மகர ராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம், கும்பராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம், மீன ராசிக்கு பதினொன்று ஆதாயம் ஐந்து விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நாற்பத்தி ஏழு ஆதாயம் எழுபத்தி ஓரு விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கின்றது என்கிறதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மகர ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து மிகுந்த பொறுமைசாலியாக இருப்பாங்க. எப்பேற்பட்ட சூழலிலும் நிதானம் தவறாதவர்கள், நிதானம் பிரதானம் சொல்லுவாங்க எல்லாத்துலேயும். அப்படியான ஒரு நிதானமானவர்கள் மகர ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த குரோதி வருடம் நல்ல பலன்கள் பல பிளஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. நல்லா சொல்லணும் அப்படின்னா இந்த வருடம் வந்து ஐந்தாம் பாவத்திலே குரு பகவான் இருக்கின்றார். முதல்ல வந்து ஐந்தாம் நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு பயிற்சி ஆயிடுறாருங்க. பயிற்சி ஆகி அவர் வந்து ஐந்தாம் பாவத்திற்கு வந்து விட்டார் என்றால் இந்த வருடம் முழுவதுமா அங்கத்தான் இருக்கார். அதனால அது ஒரு பெரிய பிளஸ் மகர ராசிக்காரங்களுக்கு. ஐந்திலே குரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? குறிப்பா சொல்லணும்னா மூணு பன்னெண்டுக்கு உடையவர் ஐந்திலே ஒரு இடத்துல முக்கியமான இடத்துல இருந்து பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் பார்வையாக மகர ராசி உங்களுடைய ஜென்மத்தை பார்க்கிறாரே. உங்களுடைய குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய பதினோராம் பாவத்தை பார்க்கின்றார். அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை பார்க்கின்றார். ஜென்மம் பதினொன்னு ஒன்பது ஆகிய பாவங்கள் பார்வை பெறுகின்றது. இதனால உங்களுக்கு அபரிமிதமான யோகங்கள் உள்ளது. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படியான கோடி நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கவிருக்கின்றது. அதே மாதிரி ஏழரை சனி போயிட்டு இருக்கே, கவலை வேண்டாம். உங்களுக்கு சனி பகவான் நன்மையை தருவார். ஏனென்றால் உங்களுடைய ராசி நாதனே சனி பகவான் தான். அதனால நல்ல நன்மைகளையே வழங்கக்கூடியவர் சனி பகவான் உங்களுக்கு. அவர் வந்து ஏழரையில தான் போயிட்டு இருக்கிறதுனால ஒன்றும் கவலை தேவையில்லை.
ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தால் பரிபூர்ணமான நல்ல அனுகிரகம் மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மூன்றாம் பாவத்திலே செல்லக்கூடிய ராகு பகவான் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவார். அவைகளை நன்மையாக மாற வேண்டும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை செய்யுங்கள். ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னா போறோம், அவைகளும் நன்மையாகவே மாற்றங்கள் ஏற்படும். அஷ்டமஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் சில சுணக்க சூழ்நிலைகளை ஏற்படுத்தலாம். அதனால அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இன்னும் நிறைய நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய சஞ்சாரமும் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. குறிப்பாக டிசம்பர் ஜனவரி மாதத்திலே பன்னெண்டுலே மறைகிறார். அட்டமாதிபதி பன்னெண்டுலே மறைவது நல்ல பலன். அதனால இந்த டிசம்பர் ஜனவரி மாதத்திலே நன்மைகளை அதிகமாக பெறுவார்கள் மகர ராசிக்காரர்கள். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்கள் இல்லையா, அது மாதிரி அவர் டிசம்பர் ஜனவரியில பன்னெண்டுல மறையிறது உங்களுக்கு யோக பலனை பெற்று தரும். அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இன்னொரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அந்த வருடம் வந்து ரெண்டுல இருக்கிறார். முதல்ல செவ்வாய் பகவான், அதை வச்சுதான் இந்த வருடமே ஆரம்பிக்கின்றது. குறிப்பாக அவருடைய கால சஞ்சாரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து ஒன்றாம் பாவத்திற்கு, அதாவது மூன்றாம் பாவத்திற்கு மாறுகிறார். அந்த சமயத்திலே உங்களுக்கு சகோதர சகோதரி வர்க்கத்திலே லாபங்கள் ஏற்படும். பதினொன்னாம் அதிபதி மூணாம் பாவம், நாலாம் அதிபதி மூணுல போறார். அதனால வீடு வசதி வாய்ப்புகள் வாங்குவதற்கு சகோதர சகோதரி மூலமாக ஒரு நன்மைகள் மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கவிருக்கின்றது. அப்படின்னு பல நன்மைகள் உள்ளது. அதே மாதிரி சூரிய பகவானுடைய சஞ்சாரம் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆறாம் பாவத்திலே அவர் போகக்கூடிய இடம், அதாவது ஜூலை மாசம், இந்த ஜூலை மாசத்துல அவர் வந்து ஆறாம் பாவத்துல போவார். அஷ்டமாதிபதி ஆறாம் பாவத்திலே மறைவது அப்படிங்கிறது வந்து மகர ராசிக்காரங்களுக்கு நன்மது. குறிப்பாக திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு வெகு நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமண பாக்கியம் கைகூடும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை பார்க்கின்றபடியினாலே திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும், தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும். குறிப்பாக பெண்களுக்கு மகர ராசிக்காரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பல தொழில் செய்வதற்கும் அல்லது வந்து உத்தியோகம் செய்வதற்கும் வாய்ப்புகள் அபரிமிதமாக உள்ளது. அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, படிக்கின்ற மாணவர்கள் மாணவிகளாக இருந்தாலும் சரி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், அதே மாதிரி அக்கௌண்ட்ஸு, இந்த மாதிரி பல துறையில் இருப்பவர்களுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் நன்மைகளை வழங்குகிறது. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு தீபத்தை ஏற்றி வையுங்கள். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை ஏற்றி வாருங்கள். முடிந்தவர்கள் புதன்கிழமையிலே ஐயனார், ஐயப்பன் போன்ற தெய்வங்களுக்கு இழுப்ப எண்ணெயினாலே தீபம் ஏற்றி வைத்து வந்தீர்களே ஆனால் நன்மைகள் கிடைக்கும். முடிந்தவர்கள் வந்து விரதம் எடுத்து நாற்பத்தி எட்டு நாள் மாலை அணிந்து விரதம் எடுத்து ஹரிஹரபுத்திரன் ஐயப்ப சுவாமி சபரிமலையை சென்று தரிசனம் செய்து வாருங்கள், நல்ல பலனை பெறுவார்கள். சிவாய நமக.